நற்செயல் துவங்க குருவே துணை, தீமைகள் விலக குருவே துணை, நன்மைகள் சேர குருவே துணை, உலகம் நலம் பெற குருவே துணை, உள்ள குறைகள் தீர குருவே துணை, ஆயகலைகள் வளர குருவே துணை.
Shivani TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வழக்கம் போல இந்த ஞாயிற்றுக்கிழமை நேயர்களின் சில கேள்விகளுக்கு, பொதுவான கேள்விகளுக்கும் ஜாதகத்துல ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம இப்ப பார்ப்போம். சோ அந்த அடிப்படையில் இந்த வாரத்திற்கான முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, பழனின்றவர் தஞ்சாவூர்ல இருந்து கேட்கிறாங்க நம்ம நேயர். கிரகத்தின் ஆதிபத்தியம் காரகம் பற்றி சொல்லவும். கிரகத்தினுடைய காரகம் ஆதிபத்தியத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இப்ப ஆதிபத்தியம்னா என்ன, காரகம்னா என்ன அப்படின்னு நாம பார்ப்போம். ஆதிபத்தியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு என்ன டியூட்டி செய்யணும், என்ன பணி செய்யணுமோ அது ஆதிபத்தியம்னு வரும். காரகம்ன்றது அந்த கிரகத்தினுடைய குணம். அப்படின்னா என்னன்னா, இப்ப ஒரு ஆசிரியர், அதாவது ஒருத்தர் வந்து ஆசிரியரா இருக்கிறார். அவர் பள்ளிக்கூடத்துல வந்து அவருடைய டியூட்டி என்ன பாத்தீங்க அப்படின்னா பாடம் நடத்துறது, மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடியதுதான் அவருடைய, அது அவருடைய ஆதிபத்தியம் பள்ளிக்கூடத்துல. அப்படியே வீட்டுக்கு வர்றார், பிள்ளைகளுக்கு தகப்பன், ஆஹ் அவருடைய மனைவிக்கு கணவன், அவருடைய தாய் தந்தைக்கு மகன், இப்படின்றது மாறும். ஆதிபத்தியம் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு லக்னம் மாறுபடும். காரகம்ன்றது அவருடைய குணங்கள். அவருடைய குணங்கள் என்னன்னா அது அப்படியே தான் இருக்கும், குணங்கள் மாற போறது, அவருடைய டியூட்டி தான் மாறும். சோ இதுக்கு நம்ம பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு எது விஷயம் போட்டோம். இப்போ ஒரு ஜா இது ஒரு ஒரு உதாரண அமைப்பு போட்டோம். ஒரு ஜாதகம் வருது பாருங்க, ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்கேன். இந்த கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா மேஷ லக்னம், லக்னத்துக்கு ஏழுல பாத்தீங்கன்னா சனி இருக்கு, சனி இருக்கிறார். சரி, இப்ப இந்த சனியோட தசை வந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு இந்த சனி என்ன செய்வார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த ஜாதகருக்கு பாத்தீங்க அப்படின்னா பத்து பதினொன்னு, அதாவது மேஷ லக்னத்துக்கு பத்து பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதி தான் இந்த சனி. அப்ப அந்த பத்தாம் ஆதிபத்தியத்தையும் பதினொன்றாம் ஆதிபத்தியத்தையும் அப்ப அவருக்கு இந்த ஜாதகருக்கு தரக்கூடிய நிலையில சனி இருக்கணும், இருக்கிறார். சரிங்களா? பத்து என்னது? அவருடைய ஜீவனஸ்தானம். சரிங்களா? அவருடைய ஜீவனஸ்தானம். அடுத்தது பாத்தீங்கன்னா பதினொன்னு அவருடைய லாபஸ்தானம். சோ இந்த ரெண்டு விஷயத்தையும் சனி நல்ல வகையிலேயோ அல்லது கெட்ட வகையிலேயோ அந்த ஜாதகருக்கு செய்வார். இது இந்த மேஷ லக்னக்காரருக்கு இந்த சனி சரி, அடுத்தது அப்படி இன்னொரு ஜாதகம் போறோம். இவது மிதுன லக்னம், அதே துலாத்துலதான் சனி இருக்கிறார். இந்த மிதுன லக்னக்காரருக்கு சனி ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, எட்டு ஒன்பதுக்கான அதிபதி. சனி அந்த எட்டு வீட்டின் ஆதி, அதாவது எட்டாம் பாவகத்தினுடைய விஷயங்களையும் ஒன்றாம் பாவகத்தினுடைய விஷயங்களையும் இந்த ஜாதகருக்கு கெடுக்கவோ அல்லது கொடுக்கவோ போறார். இதுதான் ஆதிபத்தியம். சரி, சனியோட காரகம் அப்படின்றது ரெண்டு ஜாதகத்துக்கும் போது. சனியோட காரகம் என்ன? சனி அப்படின்னாவே என்ன அர்த்தம்? அதாவது நோய்க்கு அவர் தான், கடனுக்கு அவர் தான், அழுக்குக்கு அவர் தான், கெட்ட சிந்தனைகள், இது அத்தனையுமே ஆஹ் அழுக்கான இடம், இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனைக்குமே இந்த சனி தான் காரணம். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை ஜாதகத்தின் அடிப்ப ஆஹ் இதுக்கு ஏத்த மாதிரி, ஆதிபத்தியத்துக்கு ஏத்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார்? கொடுக்கவோ கெடுக்கவோ செய்வார். அப்ப ஆதிபத்தியம்ன்றது ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறும், சரிங்களா? ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் சனி எத்தனாம் வீட்டுக்கு அதிபதியா இருப்பார், அந்த விஷயத்த அவர் கொடுக்கவோ கெடுக்கவோ போறாருன்னு காரகம் மாறவே மாறாது. அது வந்து பொதுவானது, அவருடைய குணங்கள். சோ ஆதிபத்தியத்துக்கும் காரகத்துக்கும் இதுதான் வித்தியாசம், சரிங்களா? காரகம் வந்து வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ஆதிபத்தியம்ன்றது அந்த கிரகத்தினுடைய தசையில தான் கிடைக்கும். சனி தசையில தான் அவர் என்ன டியூட்டி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போயிடுவார். ஆனா காரகம்ன்றது அவருடைய குணங்கள் மாற போறதே இல்லை, அது அப்படியே தான் இருக்கும், நிரந்தரமா ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செல்வராணி வந்து என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் செஞ்சியில இருந்து செல்வராணி என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அதிகம் பொய் பேசும் ஜாதகம் அமைப்பு எப்படி இருக்கும்? பொய் அதிகமா பேசுறாங்க இல்லையா, அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு உதாரண ஜாதகம் தான் போடுறேன். சரி, நமக்கு பொய் பேசுதல், பேசக்கூடிய இடம்ன்றது என்ன அர்த்தம்? ரெண்டாம் பாவம், தனம் வாக்கு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த பாவகம் எவர் ஒருவருக்கு, அதாவது பாவர்களின் ஆதிக்கம், குறிப்பா சனி ராகு இந்த மாதிரி போகக்கூடிய பாவர்களுடைய ஆஹ் டாமினேஷன், அவங்களுடைய ஆஹ் எப்படி சொல்றது, அவங்களுடைய ஆதிக்கம் இந்த பாவகத்துல இருக்கும் பொழுது அந்த பாவகாதிபதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் மாட்டிக்கிட்ட பொழுது ஒருவர் அதிக அளவுல என்ன பண்ணுவாங்க, அவருடைய பொய் அதிகமா இருக்கும். சனியும் ராகும் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டு ரெண்டாம் அதிபதியா வலு இருந்து இருந்தாருன்னு வச்சுக்கோ. அப்போ ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க. மிதுன லக்னம், ரெண்டுல வந்து ராகு இருக்கிறாரு, சனி பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல இருக்கிறாரு. அவருடைய என்னாக அவருடைய ஆஹ் பத்தாம் பார்வை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவத்துல விழுது. அப்ப சனி ராகு, அப்ப அந்த ஒட்டுமொத்த பாவகம் சிதைக்கப்படுது. அந்த பாவகத்தின் அதிபதியான சந்திரன் பாருங்க, அந்த பாவகத்துக்கு எட்டுல மறைகிறதும் இல்லாம ஒரு கிட்டத்தட்ட அமாவாசையை நோக்கி போறாரு. சோ அந்த பாவகம் அந்த பாவகத்தினுடைய அதிபதியும் என்ன ஆகுறாங்க அப்படின்னா பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவருடைய வாக்கு சுத்தமா இருக்காது, வாக்கானது சுத்தமா இருக்காது, பொய் அப்படின்ற அளவுல இருப்பாங்க. சரிங்களா? இது எப்படி எதுக்கு எதை அடிப்படையில மாறுனா லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்து மாறுபடும். மற்றபடி ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் அதிபதி இவங்க ரெண்டு பேரும் சனி ராகு போன்றவர்களோட தொடர்புலையோ அவர் அத சனியோட பார்வையிலோ இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தர் வந்து ஆஹ் பொய் அதிகமா பேசக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. நன்றி. இப்ப அடுத்தது என்னன்னு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இது வந்து நந்தகுமார் தாராபுரம் அவங்க அப்பா கேட்கிறாங்க. இந்த இந்த கேள்வி ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு படிக்கும் போதே ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி. என்ன அது, முதல்ல அவர் டேட் ஆஃப் பர்த் அப்படி சொல்லிடுறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பத்து ஒன்னு நாற்பது பி எம் தாராபுரம். தாராபுரத்துல பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அவர் வந்து எனது மகன் நடத்தை மிகவும் மோசமாக உள்ளது, வீட்டுல இருக்க யாரையுமே மதிக்கிறது கிடையாது, ஆனா வெளியில வந்து நல்லவனா இருக்கிறாப்ல, எப்போது இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்படின்னா ஆஹ் அவருடைய ஜாதக அமைப்பு வந்துருச்சு பாருங்க. ஆஹ் நந்தகுமார் ஆஹ் சார் அவங்க அப்பா ஆஹ் சார் அவருடைய ஜாதகம் வந்திருக்கு பாருங்க. இப்பதான் இந்த பொய் இது மாதிரி வாக்குஸ்தானத்தை பத்தி போன நேருக்கு சொன்னோம். அதே மாதிரி பாருங்க இவருடைய ஆஹ் ரெண்டாம் பாவகம் பாருங்க. இவருடைய ரெண்டாம் பாவகம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராகு ராகு இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ராகுக்கு செவ்வாயின் பார்வை, யார செவ்வாய் வந்து யாரோட சேர்ந்திருக்காரு? சனியோட சேர்ந்திருக்காரு. பொய்யுக்கு சொந்தக்காரனான சனியோட சேர்ந்து ரெண்டாம் பாவத்தோட சொல்றோம். அப்ப ரெண்டாம் பாவகம் பாருங்க மொத்தமா இதாயிருச்சு, மொத்தமா பாதிக்கப்படுது. ரெண்டாம் பாவகம் சனியும் செவ்வாயும் சேர்ந்து அந்த செவ்வாயுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு போகுது, ராகுவினுடைய இருப்பும் அங்க இருக்குது. அப்ப ரெண்டாம் பாவகம் சுத்தமா என்ன ஆகுது பாருங்க, காலி ஆகுது. சரி, இந்த ரெண்டாம் பாவகம் காலியானா கூட இவர் வெளியில எப்படி இதா தெரிகிறார் அப்படின்னா அந்த குரு பார்வை தான் இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா பசுத்தோல் தூத்திய புலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. அதாவது சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவ மாதிரி இருப்பாங்க, ஆனா மன மனசுல வக்கர புத்தி இருக்கும். அது வந்து எதனால, அதாவது வக்ர புத்தி வெளியில தெரிகிற மாதிரி சில பேர் இருப்பாங்க, சில பேர் தெரியாத மாதிரி இருப்பாங்க. அதற்கு காரணம் இவர் குருவோ ஒரு சுக்கிரனோ அந்த இடத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது என்னன்னா அது வெளியில தெரியாது, மனசு ஃபுல்லா இருக்கும். அவரிடம் நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு தெரியும். அந்த அமைப்புலதான் சார் உங்களுடைய பையன் இருக்கிறாரு. இப்ப அவருக்கு தசாபுத்தியும் பாத்தீங்க அப்படின்னா குரு தசையில குரு தசையில பாத்தீங்க அப்படின்னா சந்திர புத்தி வருது, சந்திர சந்திர புத்தி வருது. அடுத்தது பாருங்க செவ்வாய் ராகு. அப்படியே பாருங்க தொடர்பு பாருங்களே, உங்களுக்கு எந்த அமைப்புல வருது பாருங்க. சந்திரனும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அதாவது இரு அமைப்பு, அதாவது எந்த என்ன பாருங்க, இந்த சந்திரன் பாத்தீங்க அப்படின்னா முடிய போறாரு, இந்த பதினெட்டோட முடிய போறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய செவ்வாய் பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய நெருங்கிய தொடர்பு, ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு பக்கத்து பக்கத்துல இணைஞ்சிருக்காங்க. அப்ப அந்த சனியோட இணைஞ்சிருக்க செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன பண்ணாது, ஆஹ் நன்மை தராது. அதுக்கப்புறம் ராகு பாருங்க, அந்த ராகுமே பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டு ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டு இருக்காரு. அப்ப இந்த குரு தசையில வரக்கூடிய இந்த புத்திகள் அந்த தம்பிக்கு வந்து நல்ல விதத்துல அமையாது. இதே நிலை நீடிக்கும். குரு தசை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய இது மாறும், சரிங்களா? அதனால இவருடைய கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னா சனி தசையும் அந்த அடிப்படையில தான் இருக்குது. அதனால கேரக்டர் வைஸ் இவர் இப்படித்தான் இருப்பாரு. சனியும் செவ்வாயோட இணைஞ்சு இருக்கிறதுனால ஆஹ் அதாவது இப்போதைக்கு தம்பிக்கு நல்ல ஒரு செய்தியை சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. சனி தசையும் இவருக்கு வந்து சிறப்பான அமைப்பை கொடுக்காது. நன்றி. அடுத்த கேள்வி வந்து நேயர் வந்து லேடி கேட்டிருக்காங்க, யாழ்ப்பாணத்துல இருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நயோமின்னு அப்படின்னு. அவங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பிறந்த தேதி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நாலு பதினாலு மாலை, யாழ்ப்பாணத்துல பிறந்திருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து புதன் தசையில ராகு புத்தி போயிட்டு இருக்குது. டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம் டைவர்ஸ் கிடைக்குமா இல்ல சேர்ந்து வாழ்ற அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா, புதன் தசையில ராகு புத்தி பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து லக்னத்துக்கு எட்டுல இருக்கிறாரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு புத்தி நடக்குது. சோ இந்த அமைப்புனாலதான் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் இருக்குது. ஆனா ஏழாம் பாவகம் பாருங்க, லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் உங்களுக்கு வந்து சுபத்துவமா இருக்கிறாரு. அந்த ஏழாம் அதிபதியும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல பௌர்ணமி, அதாவது பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிவுக்கான வாய்ப்புகள் இல்லைமா, சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. இந்த புதன் ஆஹ் இது ராகு புத்திக்கு மேல நிச்சயமா ஒரு மாற்றம் ஏற்படும். விவாகரத்துக்கான வாய் இது கிடையாதுமா. ஏழாம் மேடம் நல்லா இருக்கு, ஏழாம் அதிபதியும் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த திருமண வாழ்க்கையை ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு தான்மா இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்க நலமுடன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த நேயர் பாத்தீங்கன்னா திருச்செங்கோடுல இருந்து சீதாராமன் அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டாவது திருமணத்திற்கான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டாவது திருமணத்திற்கான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ரெண்டாவது திருமணத்துக்கான அமைப்புக்கான ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க. கடக லக்னம், அஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா குரு இருக்கிறார், ஏழுல சனி இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதுல வந்து சுக்கிரன் வந்து உச்சமாயிருக்கிறார். ரைட்டு, பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறார். ஒரு ஒரு உதாரண ஜாதகம் நம்ம போட்டோம். ரெண்டு திருமணம் ஒருத்தருக்கு அமையணும்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பாவகம் பாதிச்சு ஒருத்தர் சீக்கிரத்துல திருமணம் நடந்து அஷ்டம சனி ஜென்ம சனி காலங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பொதுவா லக்ன ராசி லக்னத்துக்கு ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், முப்பது முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நம்ம வந்து தாமத திருமணத்தை தள்ளி போடுறதுக்கு அமைப்பு அதுதான். சரிங்களா? அப்ப அந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் திருமணத்தை பண்ணி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அஷ்டம சனி ஜென்ம சனி காலங்கள் வரும்பொழுது அவருக்கு பதினோராம் பாவகம் பதினோராம் அதிபதி இவங்கெல்லாம் வலுத்து இருக்கும் பொழுது நிச்சயமா இது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டாம் திருமணத்திற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப பாருங்க, இந்த கடக லக்னத்துக்கு ஏழுல மகரத்துல சனி ஆட்சி வலுவில இருக்கு. அதாவது சனி ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றது தப்பு. ஏழாம் இடத்துல இருந்து என்ன ஆகும், லக்னத்தையும் தொடர்பு கொள்வார். அப்ப பாத்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியான வாழ்க்கை அமைஞ்சது. ஏழாம் இடம்ன்றது துணையை கெடுக்கக்கூடிய அமைப்பு. அங்க இருந்து லக்னத்தை பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா அவரை கெடுக்கிற ஜாதகரை கெடுக்கிறது. அப்ப இந்த ரெண்டுத்துக்கும் ஏட்டிக்கு போட்டியா போயிடும். அப்ப அந்த அமைப்புலதான் இங்க போட்டிருக்கேன். அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அவர் பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் பாவகத்தை பாருங்க. அஹ் அதாவது பதினோராம் பாவ அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா குருவின் வீட்டில் உச்சமாகி குருவின் பார்வையிலிருந்து பதினோராம் பாவமும் இங்க வந்து சுபத்துவம் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு போடும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஏழுல சனி இருக்கிற அளவுக்கு ஒரு சீனியர் ஒரு சனி தசை வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு ஏழாம் இடத்தோட தொடர்பு வரக்கூடிய தசாபுத்தி வரும்போது திருமண அமைப்பு வரும். சோ இந்த அமைப்புல வரும்பொழுது இவருக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் அப்படின்னா ஆஹ் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி ஜாதக அமைப்புல இருக்கும்பொழுது முதல் திருமண வாழ்க்கை எப்பவுமே கசப்புல தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அஷ்டம சனி ஜென்ம சனியும் கிராஸ் ஆகுதுன்னு வைங்க, இல்ல ஆறு எட்டு தசாபதிகள் வருதுன்னு வைங்களே, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிவு வந்து, அப்படி பிரிவு வந்துன்னா இந்த ரெண்டாம் திருமணம். அப்ப ரெண்டாம் திருமணம் ஒருத்தருக்கு அமையணும்னா ஏழாம் பாவகம் ஏழாம் பா அதிபதியெல்லாம் வீக்காகி பதினோராம் பாவகம் சிறப்பா இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ரெண்டாவது திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து இந்த ரெண்டு ஏழு எட்டாம் பாவகங்கள் சனி செவ்வாய் தொடர்பு ராகு கேதுகள் தொடர்பு இருக்கும்போது திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய காரணமே இதுதான் மெயினா. ரைட், நன்றி. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, யாரு மணப்பாறையில இருந்து மரகதம் அப்படின்றவங்க இருக்காங்க. குடிப்பழக்கம் எப்போது வரும், எப்போது விடுபடுவார்? ஒருத்தர் குடிப்பழக்கம் எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, எப்போ விடுபடுவார்? குடி அப்படின்னு வந்துட்டாவே நம்ம சனியை தான் வந்து யாவும் கொண்டுட்டு வந்து வச்சுக்கணும். சனி சனி ராசி லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டு, ராசி லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டு கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவருடைய தசாபுத்திகள் வரக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, அஷ்டம சனி ஜென்ம சனி வரும் பொழுதும் நிச்சயமா ஒருத்தர் வந்து ஆஹ் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆஹ் குடிப்பழக்கத்திற்கு இதாயிருவார், ஆஹ் அடிமை அடி அடிமை ஆயிடுவார், குடிப்பழக்கத்தை ஏற்படுத்திக்குவார். குடிப்பழக்கத்தை அவர் இப்ப ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்க, சிம்ம லக்னம், ஆஹ் விருச்சிக ராசி போட்டிருக்கேன். ராசிக்கு சனி இருக்கிறாரு. இந்த சனி சந்திரனுடைய கூட எவ்வளவுக்கு எவ்வளவு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ராசியில சந்திரன் வந்து நீசமாவார், இந்த இடத்துல நீசமாவார். அப்ப இந்த இடத்துல நீசமாவது மனம் வந்து என்ன மனம் வந்து திடகாத்திரமா இல்லை. அப்ப சனியோட ஆதிக்கம் அங்க அதிகமாகும் பொழுது டிகிரி வைஸ் கொஞ்சம் நெருங்கும் பொழுது நிச்சயமா இவர் என்ன ஆவார்னு ஆஹ் குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுவார். பின்ன அடுத்தது பாத்தீங்கன்னா சனி லக்னத்தோடையும் தொடர்பு கொள்றார், லக்னத்தோடையும் தொடர்பு கொள்றார், ராசியோட தொடர்புனார். ராசியில பாத்தீங்கன்னா சந்திரன் நீசமாய். அப்ப இந்த இடத்துல மனம் சுத்தமா கெட்டு போயிருக்கும். சோ ராசியும் கெட்டு லக்னமும் கெட்டு இருக்கும். அப்ப இந்த சனி தசை அஷ்டம சனி ஜென்ம சனி காலங்கள் வரும்பொழுது இவர் என்ன ஆயிருவாரு அப்படின்னா ஆஹ் குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுவார். சரி, அப்ப விடுபடுவது எப்படின்னு யாராவது கேட்டிருக்கீங்க. அப்ப விடுபடுவது எப்படி அப்படின்னா அவருடைய லக்னாதிபதியோட வலுவை பொறுத்து, லக்னத்துக்கு கிடைக்கக்கூடிய அஹ் சுபத்தன்மையை பொறுத்து, ஒரு சுக்கிரனோ ஒரு குருவோ அல்ல தனித்த புதனோ அந்த இடத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி வலுவா இருக்கும் பொழுது அவங்க வந்து என்ன ஆயிருவாங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த அஷ்டம சனி ஜென்ம சனி விட்டவனையோ அல்லது சனி சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் விடுறவனையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து விடுபட்டு வெளியில வந்துருவாங்க. இது வந்து சந்திரனுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட நிலைமையில என்ன ஆவாங்க அப்படின்னா ரொம்ப நெருங்கிட்டாங்கனாவே அவங்க வாழ்நாள் ஃபுல்லா அதுக்கு அடிக்ட் ஆயிருவாங்க. காலையில எந்திரிச்சோனே குடிக்கிற ஆட்களை எல்லாம் நம்ம பார்ப்போம். காலையில எந்திரிச்சோன்னா பல்லு விளக்குறாங்களோ இல்லையோ இந்த குடிப்பழக்கத்துக்கு அப்படிப்பட்ட குடிக்கெல்லாம் காரணம் வந்து சந்திரன் ரொம்ப நெருங்கி சனியோட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த இதுல இருப்பாங்க. சோ இதுதான் வந்து குடிப்பழக்கத்துக்கான இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் என்ன கேட்கிறார், யாரு பார்வதி அவங்க சேலத்துல இருந்து கேட்கிறாங்க, சிலர் எப்படி பதட்டத்துடன் இருப்பது ஏன், ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுவும் இதே கதை தாமா, இந்த இதே அமைப்பு தான். அதாவது யாருடைய ராசி லக்னம் பாவர்களால் பாதிக்கப்படுது, குறிப்பா அந்த பதட்டம், ஏதாவது கோபம் வந்துட்டா தையத்தக்க தையத்தக்கன்னு என்ன பேசுறதுன்னு தெரியாம குதிப்பாங்க. செவ்வாய் வந்து அடிக்கிறது, கோபம் வந்து பட்டும் கையை நீக்கிறது வந்து செவ்வாயோட தொடர்பு. சனியோட தொடர்பு அப்படி கிடையாது. சனி தொடர்பு தான் இந்த சனி ராசி லக்னத்தோட தொடர்பு கொண்டுருச்சுன்னா சில ஒரு சிலருக்கு ராசியும் லக்னமும் ஒன்னாகி அதுல சனி இருப்பாரு.
சனி இருப்பார். அவங்கெல்லாம் லைட்டா டியூன் பண்ணா போதும், அவங்களால ஒரு சின்ன இதை கூட தாங்கிக்க முடியாது. டக்குன்னு என்ன ஆகும், ச- சனி இன்னொன்னுக்கு சொந்தக்காரர். சனி வந்து பாத்தீங்கன்னா வரட்டு கௌரவம், பிடிவாத குணத்துக்கு சொந்தக்காரர். அப்ப பாத்தீங்கன்னா அவரால் எதையுமே ஜீர்ணிக்க முடியாது. அப்ப அவருக்கு என்ன பண்ணுவாரு, ரொம்ப கடுமையான கோபமாயி என்ன பேசுறதுன்னே தெரியக்கூடிய நிலை ஆட்களா நினைக்கிறார். அந்த சந்திரனும் சனியும் நெருக்கத்துக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி பதட்டத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம பண்ணிடுவாங்க. அதாவது அவங்க சைட்ல நியாயமானதா இருந்தா கூட கருத்து அவங்க அவங்க சைட்ல தப்பே இல்லாம கூட இருக்கும், அதை பொறுமையா எடுத்து சொல்ல கூட தெரியாது. பதட்டமாய் கைகாலெல்லாம் நடுங்கி இங்கிட்டு ஓடி இங்கிட்டு ஓடி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பதட்டத்துக்கு உண்டாக்குறது பாத்தீங்கன்னா சனி வந்து ராசி லக்னத்தோட தொடர்பு கொண்டு ராசி லக்னத்தை வீக்காக்குனாலும் அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி பதட்டம் இருக்கும். அதற்கு ஏத்த மாதிரி ராசிநாதனோ லக்னாதிபதியோ வலுவா இருந்துச்சுன்னா இந்த அளவு குறையும். அவங்களும் வீக்கா இருந்துச்சுன்னாங்கன்னா இவங்க இந்த பதட்டம் அதிகமா இருக்கும். வாழ்நாள் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. அதாவது இது எதை கண்டாலும் பயம்ன்ற மாதிரி எல்லாத்துக்கும் பயம். ராசியோட இந்த சனி சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு ரொம்ப ஒரு குழம்பை எப்பவுமே அதை வந்து அதாவது சந்தோஷத்தா சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டாங்க. கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டாங்க. அதாவது வரக்கூடிய துக்கத்தை நினைச்சியே அவங்க வாழ்நாள கழிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அமைப்புக்கு சொந்தக்காரர். எப்பவுமே சனி வந்து சோகத்துக்கு அஹ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் பாத்தீங்கன்னா சனி. அவர் வந்து ராசி லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொள்ளனா லக்னம் ராசிநாதன் வந்து ஓரளவுக்கு வலுவா இருக்கணும். இல்ல வேற ஒரு குருவின் பார்வையோ சுக்கிர பார்வையோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருந்துச்சுன்னா அதை பேலன்ஸ் பண்ணிடலாம். அவங்களுடைய குரு சுக்கிரனுடைய வலுவை பொறுத்து அதை பேலன்ஸ் பண்ணி அதை மீண்டு வர்றதுக்கும் அது ஒரு அமைப்பா இருக்கும். அப்ப எக்காலத்தையும் லக்னம் ராசியோட சனி தொடர்பு கொள்றது இந்த மாதிரி குடிப்பழக்கம் பத இப்ப ரெண்டு கேள்வியுமே ஒரே மாதிரியான கேள்விகளா தான் கேட்டிருக்காங்க. சோ இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான கேள்வி வரும்போது நம்மளுடைய நேயர்கள் அஹ் நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம், தீர்த்துக்கலாம். சோ அந்த அமைப்புல இன்ற இந்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகளை நம்ம பார்த்தோம், அதற்கான பதிலையும் பார்த்தோம். ரெண்டு ஜாதக அமைப்புகளையும் ஒரு கேள்வி அப்படின்ற அடைப்புல நம்ம பார்த்தோம். வழக்கம் போல நேயர்கள்ட்ட சொல்றதுதான், உங்களுடைய பொதுவான கேள்வியா இருந்தாலும் சரி, இந்த ஜாதகம் குறித்து அதுல ஏதாவது கேள்விகளா இருந்தாலும் சரி, இந்த கொடுத்திருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிச்சு வைங்க. ஒரு கேள்வி அப்படின்றது பாத்தீங்கன்னா வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை அது இலவசமாக எந்தவித கட்டணமும் இல்லாம நம்ம பார்த்து கொடுக்கிறது. இல்ல உங்க மொத்த ஜாதகத்தையும் தனிப்பட்ட முறையில கேட்கணும்னாலும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அதை அனுப்பிச்சு விடுங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்றத அந்த வாட்ஸ்அப்ல இருந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆசிரியர். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.